வெறும் ஒரு ஆள் ஒரு தீவுக்கு போனதால வேற ஒரு நாட்டுல கிட்டத்தட்ட 4 பேர் தங்களுடைய பதவி இழக்கிறாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த வெறும் ஒரு ஆள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி தான். அவர் லட்சத்தீவு போனதுனால மாலத்தீவு நாட்டுல கிட்டத்தட்ட 4 பேர் பதவி இழந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ஆளை எதிர்த்ததுனால அந்த 4 பேர் தங்களுடைய பதவி இழந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். சரி, முதல்ல இந்த பிரச்சனையை அடிப்படையை தெரிஞ்சதுக்கு முன்னாடி லட்சத்தீப்னா என்ன, மாலத்தீவுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். லட்சத்தீப் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில இருந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தீவுகள். இந்த தீவுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு சொந்தமானது. டைரக்டா இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு தீவுகள் அப்படின்ட்டு சொல்லலாம். சரி, மாலத்தீவு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, கேரளாவில இருந்து கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா ஒரு தீவு இருக்கும், அதுதான் மாலத்தீவ்ஸ். இது வந்து இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை, மாலத்தீவுன்றது ஒரு தனி நாடு. சரி, அது தனி நாடா இருக்கும்போது இங்கிருந்து அங்க ஏன் இவ்வளோ 4 பேர் பதவி இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, நரேந்திர மோடியை அவங்க எதிர்த்தது தான் காரணம். சரி, இந்த பிரச்சனையை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க கிட்டத்தட்ட பேக்கு போனோம். அது எப்பன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செப்டம்பர் 6, 2023ல வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுல வந்து எலெக்ஷன்ஸ் நடக்குது. எலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சைனாவுக்கு ஆதரவான பிரசிடென்டான முகமது மொய்ஸ் இவர் ஜெயிக்கிறாரு. இவர் ஜெயிச்ச உடனே என்னன்னு சொல்லிட்டு பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்ப மாலத்தீவுல ஒரு பிரசிடென்ட் ஜெயிக்கிறாங்களாலும் ஃபர்ஸ்ட் விசிட்டா இந்தியாவுக்கு தான் வருவாங்க. அது காரணம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1988ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது மாலத்தீவுல ஒரு பிசினஸ் மேன் என்ன பண்றாரு, இந்த மாலத்தீவு நாட்டை நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு வெளிநாட்டு சப்போர்ட்டோட பிடிக்கலான்னு போறாரு. அப்ப இருக்கிற மாலத்தீவு கவர்மெண்ட் இந்தியா கிட்ட ஹெல்ப் கேட்ட உடனே ஓரிரு மணி நேரங்கள்ல போய் அந்த இருக்கிற அந்த கும்பலை அடிச்சு துரத்தி மாலத்தீவு அரசாங்கத்துக்கு மாலத்தீவை மீட்டு கொடுத்தது நம்ம இந்தியா. அது மட்டும் இல்லாம டிஃபென்ஸ் ரீதியா பாதுகாப்புக்காக நம்ம தான் வந்து அந்த மாலத்தீவை செக்யூரிட்டி பண்ணிட்டு இருக்கோம் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஆனா இவர் பிரசிடென்ட் ஆன பிறகு மாலத்தீவு வந்து பாத்தீங்கன்னா சீனா பக்கம் சாய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்தியா கூட போட்ட ஒப்பந்தங்கள்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. மாலத்தீவு ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மாலத்தீவு ஒண்ணு சீனாவுக்கு பக்கத்துல இல்லை, இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கு. ஒரு உதவின்னு கேட்டா நம்ம தான் ஃபர்ஸ்ட் போய் செஞ்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி புயல் வெள்ளம்னும் போது கூட நம்ம செஞ்சிருக்கோம். ஆனா இந்த டைம் இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே தெரியாம போயிடுச்சு. சரி, என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஜனவரி 4, 2024, கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி லட்சத்தீவு போயிருக்காரு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்டை விசிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது ப்ராஜெக்ட்லாம் நிறைய செஞ்சிருப்பாங்க கவர்மெண்ட், அதெல்லாம் ஓப்பன் பண்றதுக்காக போனாங்க. ஆனா அப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா லட்சத்தீவுடைய அழகை பார்த்து அங்க ரசிச்சு, அதுவும் இல்லாம கடல்லாம் போய் தலைவர் விளையாடி இருக்காரு அப்படின்ட்டுலாம் சொல்லலாம். இவர் விளையாடினது மட்டும் இல்லாம லட்சத்தீவோட அழகு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு போடுறாரு. இந்த போட்டோவை தான் மாலத்தீவு சேர்ந்த இந்த அமைச்சர்கள், அந்த கட்சியில இருக்கிற மெம்பர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்க மாலத்தீவு மாரி உங்களாலாம் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியுமா? அதாவது அங்கே இருக்கிற லட்சத்தீவுல இருக்கிற ஹோட்டல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசுத்தமாக எப்பொழுதும் நாற்று அடிக்கிற மாதிரியே இருக்கும். மாலத்தீவு தான் வந்து சிறந்த டூரிஸ்ட் பிளேஸு, லட்சத்தீவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மினிஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ட்விட்டர்ன்றோம் இப்போ எக்ஸா மாறிடுச்சு, அதில் வந்து போஸ்ட் போடுறாங்க. இதுதான் ஒரே ஒரு பிரச்சனை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்டா எங்களுடைய ஹெல்ப்ல வாழ்ந்த நாடு நீங்க வந்து எங்களுக்கு இது மாரிலாம் சொல்றீங்க. லட்சத்தீவுன்றது எங்களோட இடம், எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே போயிருக்காங்க, நீ எப்படி போகலாம் வேணாம், உங்களால் எப்படி சர்வீஸ் நல்லா கொடுக்க முடியும் அப்படின்ட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அப்படியே கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மாலத்தீவுடைய வருமானம் எதுல இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பயணிகளால இருந்து தான் வருது. கிட்டத்தட்ட 2,10,000 பேர் வந்து இந்தியாவில இருந்து வருஷம் வருஷம் மாலத்தீவுக்கு போய் டூரிஸ்டா போறாங்க. அதனால அங்க இருக்கிற ஹோட்டல்ஸ் ஃபில் ஆகுது, அங்க இருக்கிற டூரிசம் நல்லா வளருது அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இது உடனே வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய் குமார், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கங்கனா ரணாவத், இவங்க வந்து டைரக்டா வந்து மாலத்தீவு கவர்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க. எங்க நாடு எங்க தீவுல நாங்க போறோம், நீங்க ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க. மற்ற செலிபிரிட்டிஸ்லாம் குறிப்பா சச்சின் டெண்டுல்கர், ஜான் ஆப்ரஹாம், அதுக்கப்புறம் ஸ்ரத்தா கபூர், இவங்களாம் வந்து என்ன சொல்லிட்டு போறாங்க, லட்சத்தீவு வந்து சரியான டூரிஸ்ட் பிளேஸு, நம்ம இனிமேல் எல்லாம் எங்க போகணும், அதாவது லட்சத்தீவு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. மறைமுகமா மாலத்தீவ்ஸ் போகக்கூடாது அப்படின்ற ப்ரொபகண்டா எழுந்துச்சு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இதனால என்னடா ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவ்ஸ்க்கு போக இருந்த இந்தியர்கள் யாரும் போல, அங்க புக் பண்ண ஹோட்டல்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க, அங்க புக் பண்ண பிளைட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படி சடனா அப்படியே வர வேண்டிய இன்கம் அப்படியே மாலத்தீவ்ஸ்க்கு நிக்குது. உடனே இந்த நேரத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுடைய எக்ஸ் பிரைம், அதாவது எக்ஸ் பிரசிடென்ட் வந்து இருக்காரு முகமது நசீத். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு இந்தியா கூட வம்பு வச்சுக்கிறதா, அங்கிருந்து தான் நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் நிறைய வராங்க. அவர் சொன்னது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற முதலாளிகள்லாம் இல்ல, இந்த மாதிரி இந்தியாவில இருந்து டூரிஸ்ட் வரலன்னா மாலத்தீவே ஏங்காது அப்படின்ட்டு சொல்ல உடனே கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாலத்தீவ்ஸ் கவர்மெண்ட் எல்லா சைட்ல இருந்தும் ப்ரெஷர் வரவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மரியம் சொய்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்சா ஷரீஃப், அதுக்கப்புறம் மசூம் மஜீத் ஆகிய 3 டெபுட்டி மினிஸ்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பதவியை விட்டு தூக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஹைலைட்டாக ஒன்றா ஒரு விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரமீஸ், அதாவது சஹீத் ரமீஸ் அப்படின்றவர் ஒரு கட்சி மெம்பர் அப்படின்ட்டு சொல்லலாம், முக்கியமான மெம்பர். கிட்டத்தட்ட 2013லேருந்து அந்த கட்சியில வந்து பெரிய ஆளாக இருக்காரு. அவர் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுல இருக்கிற ஹோட்டல்லாம் வந்து துர்நாற்றம் அடிச்சு இருக்கும், அங்கே யாருன்னா போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவர். இப்படி மோடி அங்கே போனதுனால இப்போ லட்சத்தீவுடைய டூரிஸ்ட்டுலாம் வந்து அதிகமாகிட்டாங்க. நம்மளை எதிர்த்து சீனா கிட்ட போக இருந்த மாலத்தீவ்ஸ்க்கு ஒரு பாடமும் புகட்டிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இதனிடையே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவ் தங்களுடைய ஃபர்ஸ்ட் விசிட்டாக வந்து துருக்கிக்கு போயிருக்காங்க. எப்பயுமே இந்தியாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் விசிட் வருவாங்க, ஆனால் துருக்கிக்கு போயிருக்காங்க. செகண்டாக இப்போ சீனாவுக்கு போயிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இந்த நேரத்தில் ஒரு பெரிய அடி மாலத்தீவு கவர்மெண்ட் விழுந்திருக்குது. இப்போ மாலத்தீவே இப்போ 2-3 நாளாக எக்ஸ் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு தான் ட்ரெண்டிங்காக இருக்குது. என்ன ட்ரெண்டிங்காக இருக்குது? மாலத்தீவுக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தான் ட்ரெண்டிங்காக இருக்குது.